அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணத்தை எப்படியெல்லாம் ஈர்க்க முடியும் நல்ல வழியிலே என்கின்ற விஷயத்தை ஒவ்வொரு நாளும் நான் சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்திலே நான் இப்பொழுது சொல்ல போகும் விஷயத்தை சரியாக உள்வாங்கி, இது இன்ஃபேக்ட் ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உள்வாங்கி அதனுடன் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தொடர்பு படுத்தி உங்களால் ஒவ்வொரு நாளும் நடக்க முடியும் என்றால் இந்த நாள் மட்டுமில்லை, நாளை வரும் நாட்களும் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் எல்லா நொடி பொழுதும் உங்களால் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்க முடியும். பணத்துடனே இருக்க முடியும். உங்கள் சொந்த பணத்துடன் ஒரு 10 பேருக்கு உதவி பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் மாறணும் என்றால் இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை பின்பற்றுங்கள். ரொம்ப எளிமையான மெத்தட். 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய்க்கு ஒரு மீன் தொட்டி வாங்கவும். நல்ல நீரை ஊற்றிய பின் நல்ல அழகான கலர் ஃபிஷ்ஷஸ், குட்டி குட்டி கலர் ஃபிஷ்ஷஸை அந்த மீன் தொட்டியில் போடவும். அந்த மீன் தொட்டிக்கு தேவையான ஃபேனு, ஆக்சிஜனு, கூழாங்கற்கள், உணவு எல்லாத்தையும் சேர்த்து 1000 ரூபாய்க்கு மேலே ஆகாது வாங்குவதற்கு. மீன் தொட்டிக்கும் பணத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, ஏதோ நான் வாஸ்து மீன் வாங்க சொல்லலை, 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபாய்க்கு. மீன் என்பது தண்ணீருடன் இருக்கக்கூடியது. தண்ணீருக்கும் பணத்திற்கும் மிக நெருங்கிய சம்பந்தம் உண்டு. தமிழ் சொல்வடையிலே பணத்தை பார்த்து செலவு பண்ணி தண்ணீராக செலவு பண்ணாத அப்படின்னு சொல்லக்கூடிய சொன்ன காலகட்டங்கள் உண்டு. இப்போது அந்த காலம் மாறி இருக்கின்றது. பணத்தை விட நீர் வந்து அத்தியாவசியமானது, அதி அத்தியாவசியமானது என்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு தமிழ் மகனும் இன்றைக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க தண்ணீரோட இம்பார்ட்டன்ஸை. அப்போது அந்த தண்ணீருக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் உண்டு என்ற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு, மீன் நீங்கள் நீந்துவதை ஒரு 10 நிமிடங்கள் தினமும் பாருங்கள். கலர் ஃபிஷ்ஷஸ், அது கோல்டன் கலர் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் ஒரு தங்க மகனாக உங்களுக்குள்ள ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொண்டு நீங்கள் பணத்தில் நீச்சல் அடிப்பது போல அந்த மீன் தொட்டியில் மீன் நீந்துவதை பார்க்க பழகுங்கள். மிகப்பெரிய அளவிற்கு உங்களுள் ஒரு பெரிய மாற்றத்தை நான் சொல்லக்கூடிய விஷயம் கொண்டு வந்து கொடுக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பணத்துக்கு ஒரு அலைவரிசை இருக்குது, உங்களுக்கு ஒரு அலைவரிசை இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக ஆகணும். ரெண்டு பேரும் எனிமினா பணம் உங்ககிட்ட வராது, நீங்கள் பணத்துக்கிட்ட போக மாட்டீங்க. ஃப்ரெண்டானதான் பணம் உங்ககிட்ட வரும், நீங்கள் பணத்துக்கிட்ட போக முடியும். அப்போ நீங்கள் எப்போ ஃப்ரெண்டாக முடியும்? பணத்தோட அலைவரிசைக்கு உங்களோட அலைவரிசையை மாற்றிக்கணும். பணம் வந்து உங்கள் அலைவரிசைக்கு மாற்றிக்காது.
எப்படி பணக்காரன் வந்து இப்போ அம்பானி இருக்கார், ஒரு நம்ம ஊரில் குப்புசாமி ராமசாமின்னு யாரோ இருக்காங்க, அவன் தேடி பிடிச்சி ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிப்பானா? கிடையாது. அவங்களுக்கு என்னென்ன வேலையாக இருக்கோ. நமக்கு அம்பானியோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னா நாம தான் வந்து அந்த அளவுக்கு தகுதியை உயர்த்திக்கணும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் பணத்தை பெரிய அளவில் ஈர்க்கணும்னா ஒரு மீன் தொட்டி பெரிய அளவில் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், மீன் தொட்டி சும்மா வச்சுட்டு வாங்கி வச்சுட்டு அம்மா பார்த்துப்பாங்க, பொண்டாட்டி பார்த்துப்பாங்க, புள்ள பார்த்துப்பாங்க, நீங்கள் பாட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து கறிக்கு உதவாது, சமையலுக்கு உதவாத காய்கறி போல். நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை வாங்கிய பிறகு நான் சொல்வது போல் நினைக்க ஆரம்பித்து அந்த மீனாக உங்களை மாற்றிக்கொண்டு நீரை பணமாக மாற்றி சிந்திக்க துவங்கும் பொழுது ஒரு நேரத்தில் உங்களுடைய அலைவரிசையும் பணத்தோட அலைவரிசையும் ஒன்றாயிடும். உங்களுக்கே தெரியாது, பணம் பெரிய அளவில் நம்ம வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். இது நான் உணர்ந்த விஷயம். நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டப்போ, ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டத்தில் இருந்தப்போ இந்த மீன் தொட்டி எக்ஸசைஸை நான் பண்ணியிருக்கேன். அதன் பிறகு நான் பண்ணல, ஏன்னா கழுவுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தால தான் இப்போ நான் தொடர்ந்து மீன் வீடும் சின்னதாக இருக்கிறதுனால மீன் தொட்டி வைக்கலை. பட் நான் என்னுடைய மிக மிக நெருக்கமான நண்பர்கள் அத்தனை பேரையும் மீன் தொட்டி வைத்து மீன் வளர்க்க நான் இன்சிஸ்ட் பண்ணுறது என்னுடைய மிகப்பெரிய கொள்கையாகும். ஸோ நீங்களும் வந்து மீன் தொட்டி வாங்கி மீனை வளர்த்து மிக பிரம்மாண்டமான பணக்காரனாக என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.